திருப்பூர் மாவட்டம் நல்லூர் அருள்மிகு ஸ்ரீ செல்லாண்டியம்மன், ஸ்ரீ பேச்சியம்மன், ஸ்ரீ மகா மாரியம்மன், ஸ்ரீ மாகாளி அம்மன் திருக்கோயில்கள் பதிமூணாம் ஆண்டு ஸ்ரீ மகா வரலட்சுமி பூஜை திருவிளக்கு வழிபாடுகளை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். எக்ஸ்க்ளூசிவான கோயில் வீடியோக்கள் பார்க்குறோம்னா அவசியம் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. நல்லூர் விஸ்வேஸ்வரர் திருக்கோயிலில் ஆடி மாதம் இருபத்தி மூணாம் நாள் எட்டு எட்டு இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மகா வரலட்சுமி பூஜை மற்றும் திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருவிளக்கு பூஜையில ஐநூறுக்கும் அதிகமான பெண்கள் கலந்துக்கிட்டாங்க. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்த திருவிளக்கு பூஜையை பார்த்துட்டு சுவாமியை வழிபாடு செஞ்சுட்டு போனாங்க. இந்த நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை எட்டு எட்டு ஊர் பொதுமக்கள் ரொம்ப சிறப்பாக செஞ்சிருந்தாங்க.
மகா வரலட்சுமி
லட்சுமி பூஜை செய்யறனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு பார்ப்போமா? நோய் நொடி இல்லாம நீண்ட ஆரோக்கியமா இருக்கலாம். தொழில் வளம் நல்லா பெருகும். கணவன் மனைவி நல்ல ஒரு ஒற்றுமையோடு இருப்பாங்க. திருமண தடை நீங்கும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று நல்லா சீரும் சிறப்புமாக இருப்பாங்க. இந்த நிகழ்வுல கலந்துக்கிட்டவங்க ஒரு ஐநூறுக்கும் அதிகமான பெண்கள் கடவுளை நினைச்சு விளக்கேத்தி திருவிளக்கு ஏத்தி கூட்டு வழிபாடு செய்யும்போது தேவர்களே அந்த இடத்துல இறங்கி வந்து நம்மளையெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. கெட்ட சக்திகள் நம்மளை அண்டவே அண்டாது. இந்த திருவிளக்கு பூஜைக்கு அவ்வளவு மகிமைகள் இருக்கு.
சின்ன
குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் கலந்துக்கிட்டாங்க. பார்க்கறதுக்கே அவ்வளவு சந்தோஷமா மனதுக்கு ஆனந்தமா இருந்தது.
இங்க
குழுமி இருக்கிற அத்தனை பெண்களோட மனதுல எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லார் குடும்பமும் நல்லா இருக்கணும், ஒரு நல்ல எண்ணங்கள்ல சுவாமிகிட்ட பிரார்த்திக்கிறாங்க. அந்த இடத்துல நல்லதே நடக்கும்.